இன்னைக்கு வீடியோவில் என்னப்பா சொல்லிட்டு வர போற, என்னத்தை வந்து அரசியல் நடந்திருக்கு அதை எழுதிட்டு டைட்டிலே ஒரு வித்தியாசமா தினுசா இருக்குதே. கூட்டணிக்குள்ள குழப்பம், அதைய தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நெருக்கடியை தருகிறதா கூட்டணிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறே, என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த டார்ச் லைட்டு கம்பெனி ஒண்ணு இருக்குல்ல, சாரி டார்ச் லைட்டு கட்சி இருக்குதுல்ல, நம்மளுடைய மதிப்பு மிகு கமல்ஹாசன் அவர்களோட மக்கள் நீதி மய்யம் கட்சி இருக்குது இல்லையா, அந்த கட்சியோட தலைவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கணும். அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நெருக்கடி தர்ற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளுடைய விசிக கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களும் வந்து நாளுக்கு நாள் அவங்கள வந்து அப்படியே ஒரு பாரு, நீ எனக்கு இப்படிதான் அவ்வளவு சீட்டு தான் கொடுக்கணும், நாளா அதுக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணியில அப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க, 14 வருஷம் நான் வந்து இதுக்காக இருந்திருக்கிறேன், 14 வருஷமா இருந்த கொள்கையும் என்னுடைய அந்த உறுதிமொழியும் திடீர்னு வந்து மாத்திட்டு போக முடியாது, அந்த கட்சி வந்துச்சுன்னா நான் அங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து மூஞ்ச திருப்பிட்டு இருக்காரு. இந்த பக்கம் கமல்ஹாசன் அவர்கள் அப்படியும் இருக்காங்க, ஐயா திருமாவளவன் ஐயா வந்து இந்த பக்கம் இருக்காரு. அதையும் தாண்டி நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர், இன்றைய தேதிக்கு நிறுவனர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க ராமதாஸ் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போலாம்னு பாக்குறாரு, இல்ல அதிமுக சைடு போலாம்னா மகன் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு. சோ இப்படி வந்து அவருடைய குழப்பமான சூழ்நிலை இருக்கிற சமயத்துலதான் ஒரு விஷயம் வந்து நமக்கு தெம்படுது. ஓ, இதெல்லாம் இதுக்காக இவர் வந்து அங்க போய் இப்படி சேர்ந்தா என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெம்பட்டு இருக்குது. இந்த விஷயத்துல அவருக்கு என்ன மனசுல பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்கு பட்டதை நாம சொல்லுவோம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சேனல்ல நம்ம எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே வரோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பண்றீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்றோம் டெய்லியும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்றீங்க. மறதியில அதே வீடியோ கடைசி வரைக்கும் அந்த இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு அப்படியே அடுத்த வீடியோ வந்தோடனே போயிடுறீங்க. ஸோ அந்த இது மட்டும் தான் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனா உங்க மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு நம்ம விஷயத்துக்குள்ள போயிடலாம். வார்த்தை வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு, 14 வருஷம், எப்படி 14 வருஷம் நாங்க இந்த உறுதிமொழியை எடுத்திருக்கிறோம். அதாவது பாமக கட்சியோ இல்ல பிஜேபியோ பாரதிய ஜனதா கட்சியோ இருக்கிற கூட்டணியில நாங்க அங்கம் வகிக்க மாட்டோம். அப்படி என்னப்பா அவங்க உங்களை கிள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு கட்சி பாத்தீங்கன்னா மதவாத அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? அதாவது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு ஐயா சொல்றாரு, நான் சொல்லல. இப்ப மதவாத விஷயத்தை வச்சுக்கிட்டு நீ இந்த மதம் பெருசு அந்த மதம் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற. அதனால அந்த கட்சி எங்க அங்க வகிக்குதோ அங்க நான் கூட்டணி இருக்க மாட்டேன். அதே சமயத்துல இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு தரப்புக்கு அவங்க சமூகத்தை, அதாவது ஒரு சமூகத்துக்கு மட்டும் ஆதரவா இருக்கிறனால, அதுவும் ஜாதியை ஏற்றத்தாழ்வு பண்றதுனால நாங்க அந்த கட்சி எந்த கூட்டணி கூட இருக்குதோ அது கூடவே இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஐயா திருமாவளவன் ஐயா சொல்லியிருக்காரு. எனக்கு இங்க ஒரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரோட இது வந்து சமூக நீதி, கரெக்டுங்களா? ஜாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எனக்கு ஞாபகம் தெரிஞ்ச வரைக்கும் அவரு வந்து ஒரு உயர்ந்த ஜாதி அப்படின்னு, ஓகே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற சோசியல் மீடியாலும் சரி எல்லாம் அடிச்சு போட்டுக்கிறது வந்து நீங்க ஒரு தரப்புக்கு மட்டும், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களோ இல்ல தலித் மக்களுக்கோ இந்த பட்டியலின சமூகத்துக்கு மட்டும் போயிருக்கிறீங்க. ஆனா இங்க ஏதாவது வந்து மாற்று சாதியினருக்கு போய் நீங்க ஏதாச்சும் ஆதரவு குரல் கொடுத்தீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்களிடையே இந்த மனசு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ இதையெல்லாம் உதாரணமா சொல்லணும்னா, வேங்க வயல் பிரச்சனையில வந்து அந்த டேங்க்ல போயிட்டு மலம் கழித்த அந்த விஷயத்த நீங்க ஏன் போய் விசாரிச்சீங்க? ரைட்டு, அங்க போனீங்க, அவங்களுக்கு பேசுனீங்க. ஆனா நீங்க அங்க வைக்கிற கூட்டணி கட்சியில நீங்க அழுத்தம் கொடுத்து அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் பரவலா மக்கள் பரவலா கேட்கிற கேள்வி, ஏன் பண்ணல அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம், இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில பாத்தீங்கன்னா நீங்க போனீங்க, பாத்தீங்க, வந்தீங்க. ஆனா அவங்களுக்கான சொல்யூஷன் கிடைச்சதா? இன்ன வரைக்குமே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏன் நீங்க வாங்கி கொடுக்கல? நீங்க வந்ததே அதுக்கு தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதாவது ஒரு நிரந்தர தீர்வு வாங்கி தர மாதிரி இருந்தா அவங்க மேல நம்பிக்கை வரும். ஆனா நீங்க அது வரைக்கும் கொடுக்கலையே அப்படிங்கிறது தான் உங்க இதுக்கு மட்டும், உங்களோட அரசியலுக்காக மட்டும், அந்த அரசியல் லாபத்துக்காக மட்டும் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருதா இல்லையா மக்களிடையே? யோசிச்சு பாருங்க. சோ காரணம் வந்து இப்ப நான்லாம் கேள்வி கேட்கிறேன், இருக்கிற பொது ஜனங்களும் கேள்வி கேட்கறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாமையே கேள்வி கேட்கறாங்க. அந்த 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 கேள்வியே வந்துடக்கூடாது, அதுக்கு நீங்க இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறது என்னோட கருத்து. இதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து செயலாளர்கள் பொதுக்கூட்டம் வந்து இங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடந்தது. அங்க ஒரு விஷயத்தை அள்ளி போட்டுட்டு போயிட்டார் போற போக்குல. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து நான் ஐயா திருமாவளவன் வந்து என் மீது, அதாவது என் மீதுனா ஆதவ் அர்ஜுனா மீது வந்து தினமும் திட்டிட்டு இருக்கிறாரு, பேசுறாரு, அப்படி இப்படி திட்டுறாரு, நீங்க ஏன்னா பதில் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா கேட்டா ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, ஏங்க அங்க இருக்கிறதே 20 பேருங்க, அங்க இருக்கிற கட்சி உறுப்பினர்களும் சரி, அங்க இருக்கிறீங்க பாதி பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துட்டாங்க, நாங்க ஏங்க போய் அவரை போயிட்டு நான் கேட்கிற கேள்விக்கும் பதிலுக்கு நான் சொல்லிட்டு இருக்கணும், அவரு ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டு இருக்காரு போல அப்படிங்கிற மாதிரி போற போக்குல அடிச்சு விட்டாரு. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து யாருமே இல்லையா? அப்ப அங்க இருக்கிற நிர்வாகிகள் மட்டும் கூட இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு வருதா இல்லையா? அந்த மக்கள்ல ஒருத்தனை எனக்கும் ஒரு சந்தேகம் வருதுங்க. ஏன்னா முன்ன மாதிரி வந்து ஒரு ஆக்டிவாவோ நிறைய இடத்துக்கு போறதோ தெரியல. நீங்களும் அதை வந்து ஒப்புதல் வாக்குமூலம் சொல்ற மாதிரி, ஏங்க நான் வந்து அத்தனை சீட்டெல்லாம் வாங்கி டபுள் டிஜிட் சீட்டெல்லாம் வாங்கி நான் சிஎம் ஆக போறேன்னா சிஎம் என்னால ஆக முடியும்? அதுக்கு தாங்க ஒடுக்கப்பட்ட மக்களும் சரி, தலித் மக்கள், பட்டியலின மக்கள் அத்தனை பேருமே உங்ககிட்ட உங்களை வந்து பின்தொடர்றாங்க. நீங்க பின்தொடர்ந்து நீங்க சிஎம்ஓ ஒரு உயர் பதவிக்கோ ஆட்சியில அங்க அதிகாரத்துல இருந்தீங்கன்னா, அங்க பங்கு கேட்டு அங்க இருந்தீங்கன்னா, நாங்க வந்து எங்களோட சமூகத்து நம்ம சமூகத்துக்கு ஒரு ஒரு கிரிப்பா இருக்கும்ல, ஒரு எங்களுக்கு ஓகே நம்ம தலைவர் அங்க இருக்காரு அதிகாரத்துல, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா உடனே தீர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களே ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு இப்படி இருந்தா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே, சோ இதையெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தாலும் நமக்கு கமல்ஹாசன் ஐயா இருக்காருல்ல, அதாவது இந்த டார்ச்சர் சின்னமா, சாரி டார்ச் லைட், அதாவது என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கமல்ஹாசன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு டார்ச்சர் கட்சி அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்பெல்லிங் தப்பா சொல்லுங்க, டார்ச் லைட்டுங்க, டார்ச் லைட்டு, அதுல டார்ச்சர் டார்ச்சர்னு சொல்லிட்டு பேசி பேசி பேசியே அந்த கட்சியை வந்து டார்ச்சர் கட்சி டார்ச்சர் கட்சின்னு உண்மையிலுமே அதுக்கு வேற மீனிங்காவே ஆகிப்போச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு டார்ச்சர் பண்ற கட்சி அப்படின்ட்டு. அது அவங்க நம்ம மக்கள் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல போடுறது டார்ச்சர்ல டார்ச் லைட்டுக்கு சொல்றதுக்கு பதில் டார்ச்சர் சொன்னதுனாலே என்னவோ தெரியல, இப்போ உண்மையிலுமே அவங்க எடுத்து வைக்கிற வாதமெல்லாம் திராவிட முன்னேற்றத்துக்குள்ள டார்ச்சராகவே ஆகிப்போச்சு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு 12 சீட்டு எங்களுக்கு வேணுங்க, டபுள் டிஜிட், நாங்க மட்டும் சாதாரண கட்சியா, மக்கள் நீதி மையம், மக்கள் நீதி மைய கட்சின்னா சும்மாவா, நாங்க யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கும் வந்து 12 சீட்டு கொடுங்க, நாங்களும் பெரிய கட்சி தான், நாங்களாம் ஓட்டு நாங்களாம் எவ்வளோன்னு காட்ட மாட்டோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க, நாங்க பெரிய ஆளு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, உங்க சின்னத்தெல்லாம் உதயசூரியன் சின்னத்தெல்லாம் நிக்க முடியாது, நாங்க வந்து எங்க சின்னத்துல எங்களுக்கு வந்து அரசியல் அங்கீகாரம் பெற்றா அது ஒண்ணு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட டார்ச் லைட் சின்னத்தையே கொடுத்துருக்காங்க, நாங்க டார்ச் லைட் சின்னத்துலதான் நிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் யார். நேத்து வந்த கட்சியெல்லாம் வந்து பெரிய கட்சி ஆகுங்கும் போது நாங்களாம் எப்படி எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இப்பதான் எனக்கு புரியுது, அந்த அந்த யூசர் வந்து அந்த கமெண்ட்ல வந்து ஏன் டார்ச்சர்ல தெரிஞ்சு போட்டாரோ தெரியாத போட்டாரோ தெரியல, உண்மையில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து இது ஒரு டார்ச்சரா தான் தோணுதோ என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அது நான் நாள் மேபி திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட அவங்க இறக்கமான சூழ்நிலை இருக்கிறனால 12 சீட்டுமே எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ இது எல்லாம் ஒரு பக்கம் அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. கூட்டணிக்குள் ஒரு குழப்பங்களை விளைவிக்கிற மாதிரியோ இவங்க பண்ற நடவடிக்கையோ, அவரை திருமாவளவன் ஐயா வந்துகிட்டே நீங்க இருந்தா இவங்க இந்த கட்சி இருந்துச்சுன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எனக்கு 12 சீட்டு கொடு, இல்லை உங்க சின்னத்துல நிக்க மாட்டேன் அப்படின்ட்டு கமல்ஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இது எல்லாம் தாண்டி நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் வந்து நிறுவனர் ராமதாஸ் ஐயா வந்து அவர் வந்து அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பக்கம் போலாம்னு இருக்காரு. ஆனா அங்க போனா நிறைய சிக்கல்கள் இருக்குதுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பெரிய மூத்த அரசியல்வாதி, உங்களுக்கே தெரியும். அவர் எப்ப பிடிச்சி எப்படி எப்படி இருந்தாலும் அந்த பாமகவை அந்த மாம்பழ சின்னத்துல வந்து எத்தனை பேரை நிக்க வச்சு எப்படி சட்டமன்றத்துக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் அனுப்பி வச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்கு இங்க வரும்போது ஒரு 2 சீட்டோ ஒரு சீட்டோ கொடுத்தா அது எவ்வளவு ஒரு ஒரு ஈகோ அது ரைஸ் ஆகுமா ஆகாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து முரண்டு பிடிச்சிட்டு இருக்குது. என்னன்னா, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இவங்க வந்துட்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே போயிடும். தர்ம சங்கடத்தை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி சூழ்நிலை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. சரி, இவர் வந்தாலும் இவர் வந்து இங்க போய் கேட்கிற சீட்டு வந்து கொடுத்தாகணும். ஒண்ணு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விட அதிக சீட்டு கொடுத்தாகணும். அவங்க வந்து கம்மியா கொடுத்தா அவங்களோட ஈகோவை டச் பண்ணும். இன்னொரு பக்கம் அங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னோட மகன் வந்து அங்க போயிட்டாரு, ஜாயின் பண்ணிட்டாரு. அங்க இருக்கிற ஒரு சீட்டை விட அதிகமா கொடுத்தாகணும். அது ஒரு ஈகோவை தூக்கி விடும். சோ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆரம்பத்துல இருந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி எங்க கூட்டணி பலம் வந்து பலம் நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கையை தூக்கி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத்தனை பேருமே ஓ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் மனசுல வந்து. ஆனா அப்படியே ரிவர்ஸா திரும்பி இந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதிமுக வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் யாரு நேத்து டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் பாஜக, இப்படி ஒவ்வொரு கட்சியுமே வந்து அன்புமணி ராமதாஸ், இப்படி எல்லா கட்சியுமே அவங்க கூட சேர்ந்து ஒரு கிரிப்பா நடந்துகிட்டு இருக்குது. அப்படியே ஸ்ட்ராங்கா பலம் கூடிக்கிட்டே போயிருக்குது நாளுக்கு நாள். எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் அப்படியே ஒரு ஒற்றையாளா இருந்த மாதிரி தெரிஞ்சுது. இப்ப அப்படியே நாளுக்கு நாள் பெருகி வருது. அப்படி இருக்கும்போது இந்த சைடு திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இந்த கூட்டணி குழப்பங்கள் பத்தாவதுக்கு இந்த காங்கிரஸ் வேற கூட இருந்துகிட்டு இப்படி ஒரு விஷயம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. நாங்க வந்து அங்க போறோம், செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நேற்று சட்டசபையில கூட வந்து டிவிகேவை வந்து கரிச்சு கொட்டுற மாதிரி பேசி விட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த பக்கம் பேசிட்டு இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ரெண்டு கட்சியும் சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. எப்படா திருமாவளவனையும் சரி ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களையும் ஒரே கட்சியில வச்சு நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல திணறிக்கிட்டு இருக்குதுன்னு தான் தோணுது. பார்க்கலாம் அவங்க என்ன கணக்கு போட்டு எப்படி அரசியல் கணக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்ப இருக்கிற பெரிய சேலஞ்சு. இங்க வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து அங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு. ஐயா பழனிசாமி அவர்கள் பல தொகுதியை வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்துட்டார், பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டாரு. இன்னும் மீதி இருக்கிறத அங்கங்க போயிட்டு நம்மளோட கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் எல்லாமே அங்க பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருவாங்க, அங்க ஈஸியா போகும். ஆனா இந்த பக்கம் என்ன ஏது அப்படின்னு தெரியல. இவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகம் வந்து விஜய் அவர்கள் வந்து செயல் வீரர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு நடத்தி விட்டாரு. ஒவ்வொரு இதையும் அடி அடின்னு அடிச்சு துவச்சு இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாரு. அதை பத்தி தனியா வீடியோல பார்ப்போம். சோ இப்படி அரசியல் நகர்வுகள் வந்து ஒவ்வொருத்தருமே தேர்தல் அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு. இதுல மக்களை சிந்திக்கிற அரசியல் ஏதாச்சும் அரசியல் கட்சிகள் ஏதாச்சும் வருதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வந்து எனக்கு ஒரு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்குங்க. அரசியல் அந்த தேர்தல் அரசியல் முடிஞ்ச உடனே மக்களுக்கான மக்கள் நலனை சிந்திக்கிற கட்சி எந்த கட்சி வரப்போகுது? ஒன்னும் தெரியல. பார்க்கலாம். இனிமேட்டுக்காவது இந்த 2026 இப்ப இருக்கிற இந்த வருஷத்துல இன்னும் 2-3 மாசத்துல ஒரு கட்சி வரும் இல்லையா, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும் இல்லையா, அந்த ஃபார்ம் ஆகுற கவர்மெண்ட் அந்த பார்ட்டி நமக்கு நல்லது பயக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.